சீ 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 இந்த மூஞ்சியா போ அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ இல்லைங்க. ஆஹா இந்த அம்மாவா இந்த அக்காவா அப்படின்னு பாக்குறவங்க மட்டும்தான் இந்த வீடியோ. அவங்க பார்த்தா எனக்கு போதும். என்னன்னா ஆரம்பத்துல வந்து நான் அடுத்தவங்க வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தேங்க. அது நல்லா போச்சு, எனக்கு மானிட்டேஷன்லாம் ஆச்சுங்க. ஆனா வந்து வாட்ச் ஹவர்ஸ் இல்லைன்னு சொல்லி இது பண்ணியாச்சு. இப்போ யூடியூப்காரன் வந்து நீங்க வந்து ஓன் வீடியோ போடுங்க, ஓன் கண்டென்ட் போடுங்கன்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, நாங்கள் அதுவும் போட்டோம். அதுவே நல்லா போய்கிட்டு இருக்குது, நல்லா போச்சு. 10 லட்சம் வியூஸு லைக்ஸ் எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்குது. அதுல வந்து இப்போ ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோல ஒன்று வந்து நீங்க வந்து உங்க முகம் வந்து ரொம்ப தெய்வீகமா இருக்கு, முகம் நல்லா இருக்குது, நீங்க சினிமா நடிக்கிறீங்களா சீரியல்ல நடிக்கிறீங்களா அதுவா இதுவா? நான் இல்லைங்க வேணாம், யூடியூப்ல வீடியோ போடுறதே பெரிய ஸ்ட்ரகிளா இருக்குது வேணாம்னு சொன்னதுக்கு உங்களை நான் அன்லைக் பண்றேன் அன்சப்ஸ்கிரைப் பண்றேன் அப்படியா இப்படியா எதுக்கு பண்ணுங்க, அன்லைக் பண்ணுங்க அன்சப்ஸ்கிரைப் என்ன வேணா பண்ணுங்க. எனக்குன்னு வந்து 4 பேர் இருக்கிறாங்க. அக்கா உங்க வீடியோ சூப்பரா இருக்குது, அக்கா அம்மா உங்க வீடியோ சூப்பரா இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க. அதாவது நான் என்ன சொன்னா நல்லது காலம் இல்லைங்க, அவ்வளவுதான். அதாவது லிப்ஸ்டிக்கை போட்டுட்டு இப்படின்னு செஞ்சுக்கிட்டு அப்படியே கண்ணுக்கு மேல போட்டு முடிய ஒண்ணு விட்டுக்கிட்டு அப்படியே இப்படி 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 இப்படின்னு பண்றாங்க பாருங்க. அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பண்ணுவீங்க, எல்லாமே லைக் பண்ணுவீங்க, எல்லாமே வந்து ஐயோ நீ இப்படி பண்ணாத பாப்பா அப்படி இப்படின்னு சும்மா அட்வைஸ் பண்றது. ஆனா எல்லாமே ரசிக்கிறது தான். நம்ம வந்து ரியலா வீடியோ போட்டோம்னா நம்ம பாட்டுக்கு நம்ம கேட்டு பார்ப்போம், ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களா, ஃபோன் நம்பர் வேணுமான்னு சொல்லி கேட்டு பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எகத்தாளம். நான் அதான் சொல்றேனே, நல்லதுக்கு காலம் இல்லைங்க, அவ்வளவுதான். ஷார்ட்டா சொல்லணும்னா அந்த காலத்துல சொல்லுவாங்க தர்மம் தலையை காக்கும், நல்லது செய்யுங்க. நானே நிறைய சொல்லியிருக்கேன், நல்லது செய்யுங்க நல்லது நடக்கும். இப்பெல்லாம் யோசிச்சு பார்த்தா ஒரு சில விஷயம் யோசிச்சு பார்த்தா தர்மம் வந்து தலையில இதை கூட காக்காதுங்க, அவ்வளவுதான். எனக்கு வெறுத்து போச்சு ரொம்ப நிறைய. அதாவது ஃபேமிலி விஷயத்துல அந்த மாதிரினாலும் வெளியில 4 பேர், ஆனா வந்து எல்லாரும் அப்படி கிடையாது. என்னோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் நல்லா நிறைய கமெண்ட் பண்றாங்க. ஆனா ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஐயோ அப்படியா இப்படியான்றாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா லைக் பண்றது நம்ம முன்னாடி அன்லைக் பண்ணிடுறது எதுக்கு? பிடிச்சதுன்னா வீடியோ பாருங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்க, தேவையில்லை. இந்த அன்னைக்கு ஒருத்தர் சொன்னாரு, உங்க ஒரு லைக்கை வச்சு ஒன்றும் ஊறுகாய் கூட வாங்க முடியாது. அதுதான் உண்மை. நல்லவங்களுக்கு நல்ல வாய்ப்பு உள்ளவங்களுக்கு நல்ல திறமை உள்ளவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க. அதை விட்டுட்டு அப்படியே மேக்கப் பண்ணிட்டு அரையும் குறையுமா போட்டு ஒரு யூடியூபர் ஒருத்தவங்களே சொன்னாங்க, நான் ஆரம்பத்துல நல்லா தாங்க வீடியோ போட்டேன், யாருமே பார்க்கல, நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன் அந்த மாதிரி பண்ணேன், அதுக்கப்புறம் தான் வியூஸ் போச்சுன்னு. அந்த மாதிரி நிறைய பேர் உருவாகிட்டு இருக்கிறீங்க, நிறைய பேர் உருவாக்குறீங்க, உருவாகிட்டு இருக்காங்க. வேண்டாம் அந்த மாதிரி. நல்ல திறமை உள்ளவங்களுக்கு வாய்ப்பு தரவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, திறமை உள்ளவங்களுக்கு வாய்ப்பு தராதவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால யோசிச்சு பண்ணுங்க, அவ்வளவுதாங்க. நான் என்ன சொல்றது, இதுக்கே இப்ப எவ்வளவு கமெண்ட் வரப்போகுதுன்னு தெரியல. என்ன கமெண்ட் வந்தாலும் I don't care.